உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோல சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கு நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இலங்கை திருகோணமலையில நிலாவெளி என்று சொல்ற ஒரு கடற்கரையில தான் நிக்கிறேன். பாத்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தான் அந்த கடற்கரை இருக்குது. சோ இன்றைக்கு நாங்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நிலாவெளியில இருக்கிற புறாமலை என்று சொல்ற ஒரு இடத்துக்கு தான் போறோம். திருகோணமலையில இருந்து, திருகோணமலை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த நிலாவெளி பீச்சுக்கு வந்து 15 கிலோமீட்டர் இருக்குது. இந்த நிலாவெளி பீச்ல இருந்து புறாமலை என்று சொல்ற இடத்துக்கு வந்து 3 கிலோமீட்டர் போட்ல தான் நாங்க பயணம் செய்யணும். எனக்கு பின்னுக்கு தான் அந்த புறாமலை என்று சொல்ற அந்த மலை இருக்குது. பாத்தீங்கன்னா பின்னுக்கு குட்டியா விளங்குது. இந்த இடத்துல தான் அந்த மலை இருக்குது. இங்க இருந்து போறதுக்கு வந்து ஒரு போட்டுக்கு 8000 ரூபா சார்ஜ் பண்றாங்க. ஒரு போட்டுல 7 பேர் போகலாம். நீங்க இன்னமும் நம்ம சேனலை subscribe பண்ணலண்டா மறக்காம subscribe பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை டச் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த video உங்களால பார்க்க முடியும். நீங்க பார்த்திருக்க Dickson travel vlogs, நான் உங்கள் டிக்சன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நீங்க புறாமலைக்கு போறது இதுதான் முதல் தடவையா இருந்தா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்படியே like பண்ணுங்க, share பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்களா, நான் போட்ல போறதுக்குரிய சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு நான் போட்ல போறதுக்கு ஆயத்தமாகிட்டேன். இதுதான் நாங்க போக இருக்க போட். நீங்க புறாமலைக்கு போகும்போது மறக்காம ஸ்லிப்பர் சரி சாண்டில் சரி தண்ணியில் போடக்கூடிய மாதிரி ஏதாவது போட்டுட்டு போங்க. ஏனெண்டா நான் வந்து ஷூ போட்டுட்டு போனதால எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. என்ன காரணம்டா பல தடவைகள் வந்து இறங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதால் நீங்கள் சாண்டில் சரி ஸ்லிப்பர் சரி போட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் கடல் காற்று வந்து ரொம்பவே அதிகமாக காணப்படுவதால் சில சந்தர்ப்பங்களில் அவங்க வந்து போட் வந்து கடலுக்கு போக மாட்டாங்க. ஏனென்றால் அங்கே போகிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற காரணத்தால் போட்டுகள் போகாது. நீங்கள் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதங்கள் ரொம்பவே ஷூட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே நீங்கள் அங்கே போய் குளிக்கணுமென்று எதிர்பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா குளிக்கிறதுக்குரிய ட்ரெஸ் அதுகெல்லாம் நீங்கள் கொண்டு போக மறந்துடாதீங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து அங்கே கொண்டு போக அனுமதி இல்லை. உங்களுக்கு தேவை இருந்தால் பிஸ்கட்டுகள் அப்படி கொண்டு போகலாம். கொண்டு போயிட்டு கழிவுப் பொருட்களை மீண்டும் கொண்டு வர்றதுக்கு மறந்துடாதீங்க. இந்த பயணத்தின் போது மறக்காமல் நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போங்க. என்னென்னா அங்கே கூட வெயில் காரணமாக அதிக தண்ணி தாகம் ஏற்படும். ஸோ அங்கே தண்ணியும் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ மறக்காமல் நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இந்த புறாமலை வந்து இலங்கை வனஜீவராசிகள் திணைக்களத்தால் தான் பராமரித்து கொண்டு வர்றாங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஐலண்டில் க்ளோசிங் டைம் வரைக்கும் இதில் இருந்து அவ்வளோ மக்களையும் பாதுகாப்பாக அனுப்பி வச்சு போட்டுட்டு தான் கடைசியாக தான் அவங்க இந்த தீவுலேருந்து வெளிக்கிட்டு வருவாங்க. ஸோ இரவு வந்து இங்கே யாரும் நிற்கிறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. இப்போ நாங்கள் போகிற போட் வந்து இந்த தீவை நெருங்கிட்டு இப்போ எங்களோட போட் வந்து வேகத்தை குறைக்கப்பட்டு மெதுவாக செலுத்தி கொண்டு போகிறாங்க. ஸோ நாங்கள் போன டைம் வந்து சீசன் டைம். இங்கே வந்து 100க்கும் அதிகமான போட்டுகள் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்குது.
நான் இப்போ புறாமலை என்று சொல்கிற இடத்துக்கு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா வேற லெவலான ஒரு ஐலாண்டாக தான் இருக்குது. எப்படி கோவாக்கு நாங்கள் போனோம்னு சொன்னால் எப்படி அங்கே இருக்கும், அது போல தான் இங்கே srilanka வில் புறாமலை.
ஸோ எனக்கு வந்து எதாச்சும் அந்த வாய்ப்பு கிடைச்சபடியே எனக்கு குளிக்கிறதுக்குரிய நான் ஆயத்தங்கள் எதுவுமே கொண்டு போகலை. ஸோ தீவை ஃபுல்லாகவே சுற்றி பார்க்குறதுக்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ மக்கள் அதிகம் போகாத தீவுண்ட ஒரு சின்ன மலை ஒன்று இருக்குது. அந்த மலைக்கும் போகிறதுக்குரிய எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஸோ அந்த மலையிலிருந்தும் நான் ஒரு சின்ன ஒரு குட்டி video ஒன்று எடுத்து போட்டிருக்கேன்னு பாருங்கள். ஸோ நாங்கள் போன டைமில் இங்கே வந்து வெளிநாட்டு இனத்தவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 பேருக்கு மேலே இங்கே வந்து இருந்தாங்க. ஸோ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா அந்த கலஃபிஷ் பார்க்கக்கூடிய இடம் இது. அலைகள் ரொம்பவே குறைவான ஒரு இடம் தான் இது. ஸோ பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஆட்கள் வந்து இந்த கலஃபிஷ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
இது வந்து புறாமலை என்று இங்க பேர் வந்ததுக்கு உரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து முன்னைய காலத்துல புறாக்கள் அதிகமாக இங்க இருந்ததால தான் இங்க புறாமலை என்று சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இப்ப வந்து புறாக்கள் பார்க்கக்கூடியதாக இல்லை. அது வந்து ஒரு தீவண்டு காரணத்தினால இங்க வந்து இருக்கிற இந்த ஊர்வன மற்றும் மிருகங்கள், பறவைகள் அதுகள் வந்து இந்த புறாக்களை பிடிச்சி சாப்பிடறதால இங்க வந்து புறாக்களோட சதவீதம் குறைவடைந்து இப்ப முற்றுமுழுதாக புறாக்கள் பார்க்கக்கூடியதாக இல்லை.
ஸோ நான் கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல சொன்ன அந்த மலை இதுதான். ஸோ நான் இந்த video வந்து இந்த மலையில இருந்து தான் நான் எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள் எப்படின்னு சொல்லி வியூவை.
இப்போ வந்து எங்களோட புறாமலை ட்ரிப் வந்து முடிவடைய போகுது. இப்போ நாங்க போற போட் வந்து வந்து நிக்குது. இப்போ நாங்க போட்டுக்கு தான் ஏற போறோம்.
ஸோ நாங்கள் போகிற போட் வந்து வந்துட்டு இப்போ நாங்கள் புறாமலையிலேருந்து நிலாவெளி என்று சொல்கிற பீச்சுக்கு நாங்கள் இப்போ போக போகிறோம். ஸோ இது ஒரு நல்ல பயணம். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படி இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோடு சேர்ந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு பயணமாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். நீங்கள் இங்கே வர்ற டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து ஒரு 11 மணிக்கு இடையில் வர பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் பின்னேரம் ஒரு 3 மணிலேருந்து ஒரு 5 மணிக்கு இடையில் வர பாருங்கள். அந்த டைமுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக வெயில் இருக்காது. ஸோ நீங்கள் உங்களோட ட்ரிப்பை வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கலாம். ஸோ முக்கியமான ஒரு தகவல் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த போட்டில் நீங்கள் பயணம் செய்யும் போது கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து இங்கே வர்றது வந்து ரொம்பவே தவிர்த்து கொள்வது நல்லது. என்ன காரணம்டா, போட்டில் சரியான குலுக்கம், அலை காரணமாக சரியான குலுக்கம் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் உங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் கர்ப்பிணி தாய்மார்கள் இங்கே வர்றது வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.
In the end, it doesn't even Matter. I had to fall to lose it all. In the end, it doesn't even matter. Watch it go. Watch it go. Watch it go. I tried so hard and got so far. In the end, it doesn't even matter. I had to fall to lose it all. In the end, it doesn't even matter.